என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதிகாலை அவைக்கு நேரம் ஆயிற்று.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக்க என்று திருவள்ளுவர் வாக்கு சிறமேல் கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை இந்த காவலன் தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
ஆகட்டும்
அன்பே, அதிகாலையிலே எழுந்து எனக்கு முன்னே வர வேண்டி வந்தானே, இன்று மட்டுமல்ல காலத்தாமதம்.
ஆமாங்க ஐயா, நான் என்ன பண்ணுவேன்? காசுல வச்சு பீசல் அடிச்சுங்குது ஐயா.
ஒரு மனிதனுக்கு அது வரவே கூடாது.
ஐயா வந்துச்சுயா வந்துச்சுயா. அது ஏன் வந்ததுன்னா என் பொண்டாட்டியால வந்தது ஐயா.
உன் முண்டாட்டிய என்னடா சொல்ற?
ஆமாங்க, தீபாவளி வச்சு என் பொண்டாட்டி வடை சுடல, பொங்கல் வச்சு என் பொண்டாட்டி வடை சுடல, அதுக்கப்புறமா வெரிச்சு பருப்பு வச்சு என் பொண்டாட்டி வடை சுடல, விநாயகர் சதுர்த்தி வச்சு வடை சுடல. ஏன் வடை சுடல தெரியுமா? நான் பருப்பு வாங்கி கொடுக்கல, அதனால வடை சுடல.
அது யார் தவறு?
என் தப்பு தான். ஆனா எனக்கு வடைன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், நல்லா சாப்பிடுவேன் நான். ஆனா சுடலைங்க, எனக்கு வெறுப்பாகி போச்சு. சரி வடை எப்படியாவது சாப்பிட்டாகணும் அப்படின்னு ஒரு கடைக்கு போய் ரெண்டு வடை வாங்கி சென தள்ளிட்டு.
சாப்பிட்டவனும் அப்படியா? கடையில போய் வாங்கி சாப்பிட்டேன்.
என்ன வடை? மெது வடை, ஓட்ட வடை வாங்கி ரெண்டு சாப்பிட்டுங்க. அதில் பூனை மாசு மாட்டிக்கிச்சு. காசல் வச்சு பிசல் அடிக்குது. பெண்காடு போக வந்தா பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது. வந்துட்டு மறுபடியும் போய் பார்த்தா அவன் ஏறு ஓட்டிங்கிறான். அவ்வளோ துண்டு அடிச்சுக்குது. எனக்கு தெரியாது.
சரி,
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. அடடா நேரம் கடைக்கு போனேன். அட பாவி, நாங்க துட்டு குத்தாண்டா வடை வாங்கி சாப்பிட்றோம், ஏன்டா பூனை மசெல்லாம் வரீங்கன்னு கேட்டேன்.
ஆமா,
அதுக்கு அவன் சொன்னான், டேய் நான் ஹோட்டல் முதலாளி, மாசம் உள்ளக்கிறான், போய் பாடுறான்.
முதலாளி
உள்ள போய் பார்த்தா வடசுரம் ஒருத்தன் தான் உக்காந்துங்கிறான் உள்ள. அவன் ஒரு கையே கிடையாது, ஒரு கையில வடை சொல்றாங்க.
ஒரு கையில என்ன எப்படி சொல்றான்?
மாவை உருட்டான், தட்டி போடுறான், தட்டி போடுறான். அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அடாடா நான் சாப்பிட்டது போன மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர்.
முடியாது.
காசுல வச்சு பீசல் ஆச்சு. அதை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இவ்வளவு நேரம்
அதுக்கடா அங்கிருந்து இப்படி வந்ததே.
என்ன பண்றது? ஒன்னா உனக்கு ஒரு ரெண்டு வடை எடுத்துன்னு சாப்பிடுறியா?
ஆசைதான் மனிதனுக்கு துன்பம்.
சரிங்க, என்ன பண்றது?
எப்பவுமே அதிகமா ஆசைப்படாது. சாப்பிட்றதால வீட்டுல வாங்கி வந்து சாப்பிடணும், ஹோட்டல்ல போய் சாப்பிடலாமா?
ஆகட்டுங்க. நைட்டு கூட இவ்வளோ கறி வச்சாங்க, நான் ஒண்டி தான் சாப்பிட்டேன். மீதி பேர் யாவும் சாப்பிடல. நான் என்ன பண்ணுவேன்? கேட்டா ராமாயணம், நான் இந்த வாசம் போடணும் அந்த வாசம் போடணும். அதனால மொத்தத்தையும் நானே கட்டிட்டேன். மீதி எப்ப கணக்கு போகுதுன்னு தெரியல.
ஏன்னா ஆசை அதிகமா வச்சுக்க கூடாது.
சரி கொடுங்க.
அட விடுங்க.
டேய், இந்த தசரா சக்கரவர்த்தி அறுபது ஆண்டு காலம் பிள்ளையே இல்லாமல் தாய் முதல் மனைவி கோசலை, இரண்டாவது மனைவி கைகேயி, மூன்றாவது சுமத்திரை.
ஓ ஏய் ஆமாங்க ஆமாங்க. ஏய் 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 ஏய்
இவரை மணந்து இந்த உலகத்தில் எனக்கு பிள்ளையே பிறக்காமல் இருந்தது.
ஆமாங்க. என்ன பண்றது, ரொம்ப கஷ்டங்க.
பிள்ளை செல்வம் இல்லை என்பதற்காக யானும் பலமுறை எடுத்து பார்த்தேன், பல தானங்களை செய்து பார்த்தேன்.
ஆ ஏய் எத்தனையோ தானங்க செய்தீங்க, கோயிலை கட்டினீங்க.
இதுவரை மனிதனாக மண்ணிலே பிறந்தவன் நூறு அஸ்வமேத யாகத்தையும் செய்தேன்.
ஏய் ஆமாங்க ஆமாங்க செய்தீங்க.
அந்த யாகத்தை செய்து கூட எனக்கு பிள்ளை பிறக்கவில்லை.
ஏ குழந்தை குறைகள் என்ன பண்றது, உன் நேரம் சரி கிடையாது.
நான் தேவசபைக்கு சென்றேன்.
ஏய்
எந்த மன்னனும் மண்ணிலிருந்து விண்ணுலகம் சென்றவன் கிடையாது.
ஆமா ஆமா,
இந்த தசரா சக்கரவர்த்தி விண்ணுக்கு சென்றேன்.
நீங்க ஓட்டி தாங்க போறீங்க.
இந்த விண்ணிலே சென்று நான் தேவேந்திர சபையிலே அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை பார்த்து அவர் நாட்டியத்தை கண்டு ரசித்து விட்டேன்.
ஏய் ஆ ஆ கண்டு ரசித்து ஏய் ஏய்
திரும்பும் காலத்திலே நான் திரும்பி பார்க்கின்றேன். நான் அமர்ந்த அரியணையே ஜலமிட்டு கழுவி கொண்டிருக்கிறார்.
ஏய் ஆடா பாருங்களே, நீ உக்காந்துட்டியா இருங்கிறாங்கய்யா. நீங்க என்னங்க பாவத்தை பாத்தீங்க?
ஐயா, யான் அமர்ந்த இடத்திலே ஜலமிட்டு கழுவுகின்றேனே, என்ன காரணம் என்று கேட்டேன்.
ஆ வா சாரி.
அதற்கு தேவர்கள் வந்தார்கள்.
ஆ
பிள்ளை இல்லாமல் பாவத்தை செய்தவன் அவன் பாதம் இங்கு மண்ணில பட்டதால் இந்த ஜலமிட்டு கழுவுகிறோம் என்று சொன்னார்.
ஆஹா ஆ அட பாவமே, எப்படி இருந்திருக்கோங்க மனசு. ஐயோ ஐயோ ஐயோ.
பிள்ளை இல்லாதவன் மரக்கட்டை சமமாகிவிட்டது.
ஆமாங்க.
மன்னாதி மன்னனாக மண்ணிலே பிறந்தும் நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்பது
ஆ ஐயோ, போறவங்களாம் ஒரு மாதிரியா பேசுவாங்க. நீ செத்துட்டா யாரா கொல்லி போடுவாங்கன்னு பேசுவாங்க. அது நான் இருக்குங்க. இதுக்கு தாங்க நான் நாலஞ்சு போட்டு வச்சுக்கிறேன்.
மனக்கவலை அடைந்தேன்.
ஆமா ஆமா.
அங்கிருந்து விரைந்து நாட்டை வந்தேன்.
ஆ ஆ
வந்தபோது எனது குலகுருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டர் அழைத்தேன்.
சாரி.
ஐயனே, எனக்கு பிள்ளையே இல்லாமல் காரணத்திற்காக தேவ சபையிலே அவமானப்பட்டு விட்டேன்.
ஆ ஆ சாரி.
தேவ சபையை திரும்பும் காலத்திலே நான் விட்டு அமர்ந்து அரியணையை ஜலமிட்டு கழுவிட்டார்கள்.
ஆ ஐயோ
என் தூசு கூட மண்ணிலே பட வேண்டாம் என்று எண்ணம் கொண்டார்கள்.
சாரி. ஆ
ஆகையினால் எனக்கு இப்போது பிள்ளை பிறக்க வேண்டும்.
ஆ நீங்க தான் ஒரு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
அப்படி என்றால் கலைக்கோட்டு மகரிஷி வைத்து பெருத்தத ஒரு யாகம் வளர்த்தினார்.
ஆ ஓ ஓ
அந்த யாகத்திலே உனக்கு மாலை செல்வம் பிறக்கும் என்று
அட்டாட்டா அந்த முனிவர் வச்சு யாகம் பண்ணு சொல்லிட்டாங்க.
கலைக்கோட்டு மகரிஷி வைத்து அனைத்து முனிவரை வரவழைத்து பெருத்த யாகம் வைத்தேன்.
ஆ ஆ பெருத்த யாகம்.
யாகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
அந்த யாகத்திலே அமிர்த பாயசம் தோன்றியது.
அடடா, அமிர்த பாயாசம் தோன்றியது.
பூதகணங்களோடு அமிர்த பாயசம் தோன்றியது.
ஆட்டோ ஆட்டோ தூக்கின்னு வர்றாங்க அப்படியே.
அப்படியே பூதகணங்களும் அந்த பாயசத்தை எடுத்து இருகரத்தால் அள்ளி கொடுத்தேன்.
ஆ
முதல் மனைவி கோசலைக்கு கொடுத்தேன்.
குத்தியா?
கொடுத்த போது எனது மனைவி பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் கோசலை அல்லவா? அவன் என்ன செய்தால் தெரியுமா? தான் வலது கரத்திலிருந்தே தான் உண்டான்.
ஆ
இடது கரத்திலிருந்த பாயசத்தை அடுத்தபடியா இருக்கும் கைகைக்கு கொடுத்தான்.
ஆ அடாடா, பரவாயில்ல பரவாயில்ல, அப்படித்தாங்க இருக்கணும் பொண்டாட்டிங்க. அவங்களுக்கு கொஞ்சம் குத்துட்டாங்க.
அக்கால் தங்கை என்றார்.
அப்புறம் ஆ
அவள் உண்டதை விட்டு அவள் வலது கரத்திலே தான் உண்டு இடது கரத்திற்கு பாயசத்தை கைகைக்கு கொடுத்தான்.
ஆ சாரி.
பார்த்தார்.
ஆ
இரண்டாவது இருகரத்தால் அள்ளி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அள்ளி கொடுத்த போது அவள் என்ன செய்தார் தெரியுமா? அவள் இருகரத்தால் அள்ளி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆடாடா, மொத்தம்
அங்கு பாயசமே இருந்த பாயசம் இருகரம் வந்து விட்டது.
அப்பொழுது நான் எடுத்து கொடுத்த பாயசத்தை அவள் தான் வலதுகரத்தில் இருந்ததை உண்டார்.
ஏ ஏ சாரி.
இடதுகரத்தில் இந்த பாயசத்தை சுமித்ரா தேவிக்கு கொடுத்தார்.
ஆ
அந்த சுமித்ரா தேவி இருகரத்தால் வாரி உண்டார்.
ஆ
மூன்றாவது தங்க தாமரத்தட்டிலே பாயசம் இல்லை.
சரி. ஆ
கோசலையின் வலதுகரத்தில் இருந்து பிறந்ததால் அவனுக்கு ராமன் என்று பெயர் சூட்டினேன்.
ஆ ராமன் என்று பெயர் சூட்டினீர்கள்.
கைகேயின் வலதுகரத்திலிருந்து பிறந்த காரணத்திற்காக அவனுக்கு பரதன் என்று பெயர் சூட்டினேன்.
பிறந்ததனால் பரதன் என்று பெயர் வைத்தீர்கள்.
சுமித்ரா தேவியோ இருகரத்தால் அக்கால் கொடுத்த பாயசத்தை அருந்தியதால் அவனுக்கு இரு செல்வங்கள் பிறந்தார்கள்.
சாரி.
லட்சுமணன் சத்ருக்கள் இரு பிள்ளை
அடடா, லட்சுமணன் சத்ருக்கனன்.
இரு பிள்ளை பிறந்து நான்கு பிள்ளைகளும் இன்று பருவமடைந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சீரும் சிறப்புமாக வளர்ந்துட்டாங்க, பல வித்தைகளை கத்துக்கினாங்க.
இப்போது எந்த குறையும் இல்லை. ஆயக்கலை அறுபத்தி நான்கு வில்வித்தை போர் பயிற்சி அனைத்துமே தோற்றுவிட்டார்கள்.
ஆனா ஒண்ணுங்க, யாருமே கத்துக்கத்தல இவங்க கத்துக்கிறாங்க, சிறப்பா கத்துக்கினாங்க.
எனக்கு எந்த குறையுமின்றி இப்போது மனக்கவலை என்று வாழ்ந்து
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு.
ஏதோ இன்று புதியதோ தரிசனம் கிடைப்பது போல் என் எண்ணம் தோன்றுகிறது.
ஆமாங்க, பாக்கலாங்க, யார் வந்தாலும் இட்டு வராங்க போறோம்.
நாட்டு மக்களுக்காக கடும் தவம் செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் என் யாகம் ஈடேறவில்லை. ஈடேறவில்லை என்றால் அனுதினமும் கானகத்தில் யாகம் செய்கிறேன். அரக்கர்கள் கூட்டம் என் யாகத்தை சிறுநீரை என்று இருக்கிறார்கள். என் யாகம் ஈடேற வேண்டும் என்றால் அயோத்தி மாநகரம் சென்றால் தசரத சக்கரவர்த்தியை சந்தித்து பிறகு என் யாகம் ஈடேறும் புறப்படுகிறேன் அயோத்தி மாநகரம்.
பாராவுசார், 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 பாராவுசார்.
மகாதேவா, மகாதேவா.
அச்சா பாய், சலாம் அலைக்கும் பாய். யா பாய், யா பாய், வா பாய், நல்லா இருக்கிறியா பாய்?
அத்துமாவி
சைமாகிறியா? என்ன பாய், நேத்து தான் ஒரு ஆட்டு தலை வாங்கிட்டு வந்தேன், அஞ்சு ரூபாய் பாய்க்கு வச்சு வந்தேன். அதுக்கு வேஷம் போட்டு வந்துக்கிறியா? எந்த நாடக்காரன் உனக்கு ஏமாந்தான்? எல்லாத்தையும் தூக்கி மாட்டின்னு வந்துக்கிறேன்.
அனுபாவி வாயானி
என்ன பாய்? என்ன அச்சா பாய், சலாம் அலைக்கும் பாய் தானே நீ?
அயோத்தியில் ஒரு வேலைக்காரன் என்னை பார்த்து,
எப்பா இவரு அவரு இல்லப்பா, இவரு வேற ஆளு.
அதுக்கு நாடகம் காட்டினால் தானே இப்ப எங்கடா மாட்டு வண்டிக்குது, இதை தூக்கின்னு வந்துட்டேன்.
டேய் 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 டேய்
இப்பெல்லாம் மாட்டு வண்டியே கிடையாது, எல்லாம் பைக்கு தான்.
டேய் டேய்,
பென்ஸ் ஓட்டுற சாமான் வாங்கிக்கோ, பிரச்சனை இல்லாத இருக்கும்.
என்னடா உரைக்கிறாய்?
நீ யாரா பதில் கேட்டுங்கிறா? ஆடா எப்பா நீ சேவிங் பண்றவனா
படுபாவி பயலே.
என்ன தூக்கின்னு வந்துட்டியா? எப்பா அதை முட்டு குத்து பண்ணுவாங்க பாரு. எப்பா சூப்பர் வா வா, நானும் கட்டிங் பண்ணணும் தான் பாப்பா பண்ணி போட்டேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஏய் ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டுமா நாங்கள் நிறையா அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டுன்றாங்க, வனா வனான்னு நல்லா சாப்பிட்டோம் நாங்கள்.
கீரி கீரி தூணத்திலே படுபாவி பயலே, என்னை நன்றாக உற்றுப்பார்.
இல்லைன்னா சாப்பிடுறதுல வச்சுன்னு எப்படி பார்த்தாலும் நீ அப்படி தானே.
படுபாவி பயலே, நாசக்காரா, உனக்கு தெரியவில்லை? முற்றம் துறந்த முனிவன்.
நீ தான் முட்டை துணியா முட்டு நாங்க எப்படி முழிக்கிறது?
என்னடா
முட்டை துணுவாராம், முட்டை முட்டை போடுற கோழியை நாங்க துண்ணுவோம்.
அப்படி அல்ல.
பத்து கோழி நைட்டு வாங்கி போட்டாங்க.
டேய் டேய் படுபாவி பயலே, அதல்ல. பெண்ணாசை மண்ணாசை
எப்பா நீ தான் மூஞ்சி அறுத்துவரா? எப்பா சத்தா பாய் பட்டியும் கொட்டையும் நட்டிமாக்கிற.
துறந்தவன். டேய் நாசக்காரா, டேய் ஒன்றுமா தெரியவில்லை?
உண்மையிலே நீ தெரியலங்க.
நான் விஸ்வாமித்திரன்.
நாக்க நான் எங்க வைக்கிறேன்?
டேய் பல்லு வளர்க்கடா காரி.
பல்லுலாம் வளர்க்கறது கிடையாது. நான் யானை வளர்க்குதா நாய் வளர்க்குதா நான் வளர்க்கணுன்றதுக்கு நாலு காலுக்கு அதே வளர்க்க மாட்டேன்.
டேய் டேய் டேய்
நான் ரெண்டு கால் தான் வச்சுக்கிறேன், நாயே வளர்க்குறேன்.
ஆரம்பமே
சரி அதை விட்டு நீ எங்கேருந்து வந்துக்கிற, யாரை பார்க்கணும்?
டேய், கானகத்திலே வசிக்கக்கூடிய முனிவன் விஸ்வாமித்திரன் நாட்டு மக்களுக்காகவே கடும் தவம் செய்யக்கூடிய முனிவன்.
ஓ நீங்க தானா? ஆ நீ எதனா பண்ணுப்பா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. என் பொண்டாட்டி குழந்தை கிடையாது, குழந்தை குத்திட்டு போறியா?
இவ்வளவுதானே?
ஆ ஏப்பா வேணாடாப்பா.
என் ஆசிரமத்திற்கு வா, உனக்கு தருகிறேன்.
எப்பா உங்ககிட்ட குழந்தை வரமே கேட்கக்கூடாதா? இறங்கி நீங்களே குத்திட்டு போடுங்க. எத்தனை டூப்ளிகேட் சாமியெல்லாம் கிளம்பிக்கிறீங்க.
டேய் டேய்,
எஜமான பார்க்கணுமா? எஜமான் தானே இங்கே நில்லு வருவார்.
அயோத்தி மன்னன் தசரத சக்கரவர்த்தி
எஜமா எஜமா எஜமா, யாருக்கு தெரியுங்களா? காட்டுல இருந்து ஒரு சாமியார் வந்துக்கிறாரு.
சாமியாரா?
அவர் பேர் உசோமுத்துறோம், தாடிலாம் வச்சுக்கிறாரு.
டேய், விஸ்வாமித்திர மகரிஷியா? அடப்படுவாவி, கானகத்திலே சுனை நீரை அறிந்து காய் கனிகளை புசித்து நாட்டு மக்களுக்காகவே வாழக்கூடிய அவர் எங்கிருக்கிறார்?
அவரு அதான் சொன்னாரு, அதான் சொன்னாரு அவரு. அதுக்குறாரு, அதே இருக்கிறாருங்க.
இருக்கிறாரா? நன்றா அறிவு கட்டவனி. சுவாமிகளை வர வேண்டும்.
தசரத சக்கரவர்த்தி.
மகத்தில் சிறந்த மகா.
எப்பா பெரிய ஆள்.
மகத்தில் சிறந்த மகா, மகத்தில் சிறந்த மகா, முனிக்குள் சிறந்த தேவா, மாமுனிவரே வருவீர் வருவீரையா மகத்தில்.
மகத்தில் மகத்தில்
மாமுனிவரே வருவீர் ஐயா மகத்தில்.
ஜகத்தில் உன்னை போல் புனிதர்கள் இனி யாரும் உண்டு ஐயா?
சுவாமி ஜகத்தில் உம்மை போல்
இனி யாரும் உண்டோ ஐயா? அகத்தை நாடி
என் அகத்தை நாடி வந்தருள் மகத்தில் சிறந்த மகா மாமுனிவரே வருவீர் வருவீரையா மகத்தில்.
தமிழ்
தங்கள் பாத கமலங்களுக்கு தசரத சக்கரவர்த்தி அநேக நமஸ்காரம்.
தசரத சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என மனதார வாழ்த்துகிறான் விஸ்வாமித்திரன். தசரத சக்கரவர்த்தி
ஏது ஏது காலகத்தை விட்டு விட்டு எனது நாடு எழுந்தறிய காலம் என்னவோ தெரியவில்லை.
காரணத்தோடு தான் வந்திருக்கிறான் விஸ்வாமித்திரன். தசரத சக்கரவர்த்தி.
சுவாமி முதல்ல அப்புறம் ஆயிட்டான். விந்தாளி வந்துக்கிறா. முதல்ல இருந்தா குசூடு
ஆமா,
மாப்பூள வாழை
பலா வாழை முக்குச்சலி சார்.
மூ மூத்தும் போட்டு கொழுப்பி. சுவாமி இந்தா குசூடு.
தாகத்துக்கு நீர் அருந்துங்கள் என்று
அதை தான் சொன்னேன். மா போலாய் வாழை மூத்தும் போட்டு நல்லா கொழுப்பி குசூடு.
ஏய் மாப்பழம்.
யா என் கையால் வாங்க மாட்டியா? ஆ தெரியும்.
ஏய், நீ யார்?
ம் என்ன குளம்னு கேட்குறேன்.
மனிதர் குலத்தில்
ஆ வெள்ளை குளம்.
நல்லவன்.
வெம்பாக்கம் பக்கத்தில் வெள்ளை குளம். ஆ என் கையால் வாங்க மாட்டேன்.
ஏய், உன் மாமிசத்தை உள்ளக்கூடியவன் நான் யார்?
அடா சரி. ஆமாம், இவரெல்லாம் தூக்கி இவரெல்லாம் தூக்கி பின்னாடி போட்டு விடு.
பிரம்மச்சாரி. ஏய், ஏய், மாத்தனை
சாப்பிடுப்பா. ஆ அவன் கச்ச கச்சான் கச்ச கச்சான் குச்சு மச்சான் மந்திரம் போட்டாரு. அச்சாக்கு பிசாக்கு நல்லா குசூடு.
வாயில வைக்கும் போது
மெகா போட்டு தண்ணி, மெகா போட்டு தண்ணி. யாரு? ஏய் நீ யாரோ? நீ என்ன கோலமா? மொத்தா யாரா இது கொத்தா? நீ கொத்தா உங்க கையால நான் வாங்கணுமா? எப்படி?
ஏய், சபித்து விடுவேன்.
மரியாதை கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்.
என்னுடைய அருமை பற்றி தெரியாமல் பேசுகிறார்.
நான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
கோபத்திலே சிறந்த முனிவன்.
நான் அதோட மோசமான நான் போட்டாச்சுன்னா யாரை போட்டு தெரியும்? கீழே நான் குத்தா வாங்க மாட்டேன், நீ குத்தா நான் வாங்கணுமா?
நான்
நீ குத்துது நான் அப்படியே எடுத்து போடுவேனா? அது எடுத்து போக மாட்டேன். நாலு ஐயர் கூட்டின்னு வந்து இது நெருப்பு போட்டு சுட்டு புண்ணியாதானம் பண்ணி அதுக்கப்புறம் கூட நான் கையில் எடுக்க மாட்டேன். உன் ஜாதி எடுக்க போகிறேன் பாத்தியா? என் ஜாதி பத்தி பேசுனேன், உன் ஜாதி பா தூக்க மாட்டேன் தொங்க முடிப்பேன்.
டேய் டேய் டேய்
இதுதான் யாரையாவது போல பேசக்கூடாது.
சதிகாரம்.
சரிதா? அவர் பேர் அறுநூற்று போறேன் நான்.
அவன் ஒரு விகடக்கவி. அவையிலேயே அவன் இல்லை, அவன் அவையிலே இல்லை என்றால்
உண்மை. தசரத சக்கரவர்த்தி
ஏதோ தவறான வழி சென்று விட்டான்.
சரியாக மறப்போம், மன்னிப்போம், மன்னித்து விடுகிறேன். தசரத சக்கரவர்த்தி, உன்னை பார்க்க வந்த காரணம், கானகத்திலே பெருத்த யாகம் ஒன்று செய்கிறேன்.
யாகம் செய்கிற கானகத்திலே அதற்கென்ன
ஓ, அந்த யாகத்தை சரிவர செய்ய விடாமல் அரக்கர்கள் அட்டுண்ணியம் தாங்கவில்லை. சிறுநீரகத்தை விட்டு அழிக்கிறார்கள். ஆகையால் தசரத சக்கரவர்த்தி பார்க்க அழைத்து செல்லலாம்.
யாகத்தை காக்க வேண்டும், அரக்கர் அட்டகாசம் அழிய வேண்டும். அதற்காக என் நாட்டில் எடுத்து வந்திருக்கிறீரா?
ஓ,
அப்படி என்றால் இப்போதே புறப்படுங்கள், அந்த காட்டுக்கு நான் வருகிறேன்.
நீ வேண்டும். உன் மகன் ஸ்ரீராமச்சந்திரன் ராமனை அனுப்பினால் போதும்.
சுவாமி, என்ன சொல்லுகிறீர்? எனது ராமன் சின்னம் சிறு குழந்தை, பால வடிவான அவன் வந்தால் வேள்வியை காப்பான் சுவாமி.
தசரத சக்கரவர்த்தி, ராமனுடைய பெருமை உனக்கு தெரியும். ஆனால் அதை நன்கு அறிந்தவன் இந்த விஸ்வாமித்திரன். அனுப்ப முடியுமா முடியாதா?
சுவாமி, வாய் மரபு காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூய்மைதான் தன்னியலாய்
அனுப்ப முடியாதா?
சுவாமி சுவாமி.
வாய்மையை காக்க வேண்டிய வள்ளல் பரம்பரையிலே பிறந்த தசரத சக்கரவர்த்தி யான் ஈன்றெடுத்த ஒரு பிள்ளை சிறுபிள்ளை, அந்த பிள்ளையே உன் முன்னே அனுப்ப வேண்டுமா?
தசரத சக்கரவர்த்தி, ராமனை என்னோடு அனுப்ப முடியுமா முடியாதா?
சாமி,
முடியாதென்றால் இப்பொழுது
அவன் சின்னம் குழந்தை சுவாமி, அவனை அனுப்ப என்னால் முடியும்.
அவனுடைய அருமை எனக்கு தெரியும் என்று உரைக்கிறேன். கதறுகிறாயோ, கண்ணீர் வடிக்கிறாய்.
சுவாமி,
ராமனை அனுப்ப முடியாதென்றால் அயோத்தியும் அயோத்திய நாட்டு மக்களையும் என்ன செய்கிறேன்?
இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? என்னாச்சு?
ஏதாச்சும் விளக்கமா சொல்லுங்க. கோபம் வேண்டாம்.
தங்களுக்கு கோபம் வரலாமா?
வசிஷ்டரே, நான் கானகத்திலே பெருத்த யாகம் ஒன்று செய்கிறேன்.
ஆ
அந்த யாகத்தை அரக்கர்கள் சிறுநீரகத்தை விட்டு அழிக்கிறார்கள். என்னுடைய யாகம் ஈடேறும். ஆகையால் தசரத சக்கரவர்த்தி சந்தித்து சந்தித்து உன் மகன் ஸ்ரீராமச்சந்திரனை அனுப்புங்கள் என்று கேட்டேன். அனுப்ப முடியாது என்று மறுத்தால் கோபத்தோடு செல்லுவேன்.
முனிவரே, கவலை வேண்டாம், நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியா?
கோபத்தை தணிகள், சற்று நேரம் அமருங்கள், நான் எடுத்து உரைக்கிறேன், அனுப்பி வைக்கிறேன்.
ஆகட்டா ஆகட்டா, சீக்கிரம்.
தசரதா, ஏன் கஷ்டம்? என்ன விளக்கமாக சொல் பார்க்கலாம்.
சின்னம் திரு குழந்தை பால வடிவிலே இருக்கின்ற பல எனது அருமன் ராமச்சந்திரனை அனுப்ப வேண்டும் என்று கேட்கின்றார். அவன் பால்மடம் மாறான். அவனை நான் அனுப்பிவிட்டு நான் தனித்திருக்க முடியுமா? தங்களுக்கு தெரியாத ஒன்றுமில்லையே.
தசரதா, கவலை வேண்டாம். ராமன் யார், எப்படிப்பட்டவன் எல்லாம் எனக்கு தெரியும். நீ அவரோடு அனுப்பி வைத்தால் ராமனால் பிற்கால நன்மை உண்டு. என் வார்த்தை எடுத்துக்கொள், அவரோடு அனுப்பி வை, நல்லது.
உங்களால் அல்லவோ இந்த உலகமும் இந்த நாடும் நகரமும் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உரைத்த வார்த்தையை கேட்டுதானே கலைக்கோட்டு மகரிஷி வைத்து புத்திர காமித்து யாகத்து செய்து யாகத்திலே பிறந்தவராயிற்று.
உண்மை,
தங்கள் வார்த்தையை நான் தவற முடியுமா?
கவலை வேண்டாம், தாராளமாக அனுப்பி வைக்கலாம்.
அதுவானால் மறுத்துரைக்க மாட்டேன்.
நல்லது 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 நல்லது.
என் அருமை செல்வங்களை ராமச்சந்திரா
தரை மீதெங்களை தவம் செய்து பெற்ற தந்தையே, தரை மீதெங்களை
சுவாமிகளே,
தரை மீதங்களை தவம் செய்து பெற்ற தந்தையே தரை மீதங்களை
அமருங்கள் அமருங்கள்.
முறை செய்தபடி நாங்கள் ஒப்பி நடப்போம் இந்த
தசரதா, பார்த்தாயா?
தரை மீதங்களை தவம் செய்து பெற்ற தந்தையே தரை மீதங்களை
முறை செய்தபடி நாங்கள் ஒப்பி நடப்போம் இந்த ஆரிய சொல் போல் அரக்கர்கள் என்னும் காட்டை தேருடனே கிள்ளி விரைவில் அடைவோம் நாட்டை தரை மீதெங்களை.
தவம் செய்து பெற்ற தந்தையே தரை மீதங்களை
வில்லம் விரிக்க கையில் வேந்தனே உண்டோ பயம்.
வேந்தனே உண்டோ பயம் வில்லம் இருக்க கையில்
வில்லம் விரிக்க கையில் வேந்தனே உண்டோ பயம். இல்லமே வில்லாதமக்கு விடை தந்தருளும் ஐயா.
தரை மீது தவம் செய்து பெற்ற தந்தையை தரை மீதங்களை.
உயிருக்கு மேலான அன்பு தந்தையே ராமன் வணங்குகிறேன். என்னை மனமாற வாழ்த்துங்கள்.
என் அருமை செல்வங்களை ராமா லக்ஷ்மணா, நீங்கள் இருவரும் எழுந்திருப்பார்.
வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க, மனதார வாழ்த்துகிறான்.
வாழ்த்துங்கள் தந்தையே.
சுகமாக இருக்க வேண்டும் ராமா.
அரண்மனையிலே விளையாடிக் கொண்டிருந்து எங்களை அழைத்ததற்கு காரணம் என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
அந்த புறத்திலே நீ விளையாடி எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
இதோ வந்திருக்கிறாரே நமது குலகுரு விஸ்வாமித்திரர்.
சரி,
அவர் வேள்வியை காப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று உரைத்தார். அவர் வாக்கினை நான் மாற முடியவில்லை.
இதற்காகவா மனச்சோகத்தோடு இருக்கிறீர்கள்?
பிள்ளையே இல்லாமல் பெற்றெடுத்த தவ செல்வர்கள் ஆயிற்றே. நீங்களோ சின்னம் பெரியவராய் இருக்கிறீர். எப்படி அவர் முன் அனுப்புவது என்றுதான் கொஞ்சம் பயத்தில்.
மனக்குழப்பம் என்பது அறவே இருக்கவே கூடாது தந்தையே.
இல்லை
நீங்கள் உத்தரவிடுங்கள். மக முனிவரை பின்னே தொடர்ந்து கானகத்திற்கு சென்று கடும் கானகத்தில் நடக்கக்கூடிய யாகத்தை பூர்த்தி செய்து வெற்றிகரமாக உங்களை அரண்மனை
பார்த்தாயா தசரத சக்கரவர்த்தி,
மிக்க மகிழ்ச்சி ராமா, மிக்க மகிழ்ச்சி. இப்படி ஒரு பிள்ளை பெறுவதற்கு நான் முப்பிரவிலே புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும். இருந்தபோது மகான்கரத்திலே உங்கள் இருவரையும் ஒப்படைக்கிறேன். நீங்கள் விரைவாக சென்று வெற்றியோடு சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அப்பா.
சுவாமிகளே, என் சென்று உங்களை குழந்தைகளோடு வருங்காலத்தில் ஒரு இருவரும் பேரும் புகழோடு வாழ வழிவகுக்க வேண்டும்.
நான் பொறுப்பு ராமன் லட்சுமணனுக்கு சர்வ ஜாக்கிரதையாக அழைத்துச் சென்று என் யாகத்தை பூர்த்தி செய்கிறேன்.
ஆகட்டும்.
புறப்படுவோம் ராமா.
பாருங்கள்
முகரே சென்று வாருங்கள்.
புறப்படு.
தாராளமாக சென்று வாருங்கள்.
பாருங்கள் தந்தையே.
தசரதா, இனி உனக்கு குழப்பமே வேண்டாம்.
இல்லை சுவாமி.
ராமன் யார், எப்படிப்பட்டவன், அவருடைய புகழை நீ பின்தொடர்ந்து பார்த்துக் கொண்டு வா.
அப்படியா?
வா போகலாம்.
சம்போ மகாதேவா.
சுவாமி, அனந்த கான கானகத்தின் வழியாக வந்து கொண்டே இருக்கிறோம்.
ராமா, ஆ
வரும் வழியிலே ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன நதி சுவாமி?
ராமா, இதோ வார்த்தாயா, ஓடும் நதி கோமதி நதி.
கோமதி நதி.
கோமதி நதியை யார் ஒருவன் புண்ணிய பாவத்தை செய்கிறானோ கோமதி நதியிலே நீராடினால் அவன் பாவ புண்ணியம் தீர்ந்துவிடும், புண்ணியத்தை வந்து சேரும்.
புண்ணியத்தை அடைவார்களா? அடுத்ததாக போகலாமா?
அடுத்ததாக ராமா, இதோ பார்த்தாயா சாஸ்திரம்?
சுவாமி, அடுத்த காலத்தின் வழியாக வந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு சேத்திரம் தெரிகிறது.
ஆ, இதுதான் மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆட்சி கொடுத்த இடம், மோட்சம் கொடுத்த இடம்.
அது என்ன சேத்திரம் சுவாமி? மகாபலி சக்கரவர்த்திக்கு மோட்சம் கிடைத்த சேத்திரம் இந்த சேத்திரம் தானா?
ஓ, இந்த இடம் தான் அது.
சரி சுவாமி, புறப்படலாம்.
புறப்படுவோம். இன்னும் சிறிது தூரம். ராமா, நீங்களோ அரண்மனையில் இருந்த பிள்ளைகள், நாம் செல்வதோ கானகம்.
சுவாமி,
உங்களுக்கு பசி சோர்வு வரும். ஆகையால் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கானகத்தின் வழியாக வரும் எங்களுக்கு பசி, பிணி, தூக்கம் இது மூன்றுமே இல்லாமல் உங்களை பின்தொடர்ந்து யாகத்தை காக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு இரண்டு மந்திரத்தை உதவி செய்கிறீர்கள்.
ஓ, உபசரிக்கிறேன்.
என்ன மந்திரம் சுவாமி?
உமா பலா
ஓ, பலா அதிபலா என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை கூறினால் எங்களுக்கு பசி, பிணி, தூக்கம் எதுவுமே இருக்காதா?
அதிபலா. அப்படி என்றால் என் அருகாமையிலோ ரகசியம். பசி சோறு என்பதே கிடைக்காது, இருக்காது.
சரி வாருங்கள்.
ஆகட்டும், புறப்படு. ராமா, இதுதான் நான் யாகம் செய்யக்கூடிய யாகசாலை.
ஓ, இந்த இடம் தானா யாகம் செய்யக்கூடிய இடம்?
இந்த இடத்தில் தான் அந்த அரக்கை தாடகை
இங்குதான் அரக்கியா?
வருவார்.
அரக்கி என்றால் ஒரு பெண்ணாயிற்றே சுவாமி.
உண்மைதான், பெண்தான் இந்த அட்டுழியத்தை செய்கிறான்.
அப்படி என்றால் பெண்ணை நான் வதைக்க வேண்டுமா சுவாமி? என் அருள் தவத்தை செய்து ஈசனால் அருள் பெற்றோம்.
என்னரும் தவத்தை செய்து ஈசனார் அருள் பெற்றோங்கும்.
என் அருள் தவத்தை செய்து ஈசனால் அருள் பெற்றோம். கண்ணியரான ராஜ கௌசிக முனிவரே,
கௌசிகமா முனிவரே. ஆ ஆ
பெண்ணனை கொல்லவோ நான் பிடித்தனன் முன்னம் இல்லை அந்த மீதல்லவென்று
வாடுதன் நெஞ்சம் தானே, நெஞ்சம் தானே, நெஞ்சம் தானே.
அரண்மனையை விளையாடிக் கொண்டிருந்தோம். போர் பயிற்சி அனைத்துமே செவ்வனவே முடித்து விட்டோம்.
உண்மை
ஆனால் போர் பயிற்சி முடித்த பிறகு முதன் முதலில் போருக்கு வந்திருக்கிறோம். வந்த உடனே ஒரு பெண்ணை கொல்ல வேண்டும் என்று கூறுவது நியாயமா?
ராமா, பெண்ணை கொள்கிறோம் என்று கவலை வேண்டாம். நான் செய்வதோ நாட்டு மக்களுக்காகவே யாகத்தை செய்கிறேன். அந்த பெண்ணை கொன்றால் பாவம் வந்து சேர்ந்து விடுவது என்று நினைக்கிறார்.
ஆமா ஆமாம் சுவாமி.
அப்படித்தானே? அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு எந்த ஒரு பாவம்
பெண்.
என்னை வதைப்பதால் வரும் பாவம் அனைத்தையும் நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
யாகசாலைக்கு புறப்படலாமா?
புறப்படு யாகசாலைக்கு.